கரீம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி கேட்போம் ஏனென்றால் ஹஜ்ஜுடைய மாதங்கள் இருக்கு நம்முடைய சொந்தக்காரர்கள் நண்பர்கள் எல்லாம் நண்பர்களில் பலர் ஹஜ்ஜுக்கு சென்று இருக்கிறார்கள் ஹஜ்ஜுனா என்ன யார் மீது ஹஜ்ஜு செய்கிறது கட்டாயம் ஹஜ்ஜோடைய சில சிறப்புகளை நாம் இன்று நாம் கேட்போம் ஹஜ் அரபி மொழியில பார்த்தால் என்ன ஹசரத் சலாத்னா என்ன ஹசரத் புரியுதா ருகுனா என்ன ஹசரத்ன்னு சொல்லி கேட்கணும் இப்ப ஹஜ் என்றால் அரபி மொழியில அர்த்தம் என்ன நாடுதல் ஒருவர் அல்லாவுடைய வீட்டை நாடி செல்கிறார் பாருங்க அதனால அதுக்கு பேர் வந்து ஹஜ்ஜு ஹஜ் செய்வது இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளில் ஒரு கடமையாகும் முதல் கடமை என்ன கலிமா சொல்லுவது இரண்டாவது கடமை கடமை தொழுவது மூணாவது கடமை நோன்பு வைப்பது நாலாவது கடமை ஜக்காத் கொடுப்பது ஐந்தாவது கடமை ஹஜ் செய்வது குரான்ல கூட ஹஜ்ஜோடைய கட்டளை வந்து வந்திருக்கிறது அல்லாஹ் தாலா சூரை ஆலய இம்ரானில் கூறுகின்றான் வலில்லாஹி அலன்னாசி ஹெஜ்ஜுல் பைதி மனிஸ்தஃபா இலஹி சவீலா அல்லாவுக்காக மக்கள் மீது அந்த வீட்டை ஹஜ் செய்வது எந்த வீடு காவா அந்த வீட்டை ஹஜ் செய்வது கட்டாயமாகும் மனிஸ்ததா இலகி சபீலா யாருக்கு செல்வதற்கு வசதி இருக்கிறதோ அவர் மீது இதுல இருந்து என்ன சொன்னா எல்லா முஸ்லிம்கள் மீது ஹஜ் கடமை இல்லை யாருக்கு வசதி இருக்கிறதோ அவர்கள் மீதுதான் தான் செய்வது கடமை அந்த வசதி என்ன அந்த வசதிக்கு முன்னால் அவர் பருவம் அடைந்தவராக இருக்க வேண்டும் முஸ்லீமாக இருக்கணும் அறிவுள்ளவராக இருக்கணும் அறிவில்லாதவர்கள் மீது ஹஜ்ஜு கடமை இல்லை பருவம் அடைவதற்கு முன்பு ஹஜ்ஜு செய்தார்னா பருவம் அடைந்ததற்கு பிறகு அவருக்கு வசதி கிடைத்தால் மீண்டும் அவர் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் பருவம் அடைவதற்கு முன்னால் செய்த ஹஜ்ஜு ஹஜ் ஹஜ்ஜுல் இஸ்லாம் அவர் மீது இருக்கிற கடமை என்று ஏற்றுக்கொள்ளப்படாது அப்போ ஒருவர் முஸ்லிமா இருக்கிறார் பருவம் அடைந்தவராக இருக்கிறார் அப்போ அவருக்கு வசதி இருக்கணும் ஹஜ்ஜுக்கு செல்றதுக்கு அந்த வசதி என்ன ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு வாகனம் இருக்கணும் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு அந்த பயணத்துல எவ்வளவு பொருள் தேவையோ அந்த பொருள்கள் இருக்கணும் மேலும் அவரை நம்பி வாழ்கின்றவர்களுக்காக அவர் சென்று வருவதற்கு அந்த காலத்துக்கு எந்த அளவுக்கு பொருள்கள் தேவையோ அது விட்டு செல்ல வேண்டும் இந்த மூன்று விஷயங்கள் இருக்க வேண்டும் ஒன்று வாகனம் இரண்டாவது பொருள் செல் செல்வதற்கு மூணாவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எது கொடுக்கணுமோ அது கொடுத்து போறதுக்கு செல்வாக்கியம் பொருள் இருக்கணும் சரியா இந்த மூன்று விஷயங்கள் ஹஜ்ஜோடிய மாதங்களில் இருக்க வேண்டும் இது ரபியு லவ்வல்ல இருந்துச்சு ரமுதான் மாதத்தில் இருந்துச்சு மொஹர்ரமுடைய மாதத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் ஹஜ்ஜு கடமை ஆவாது ஹஜ்ஜோடைய மாதங்கள் எது இப்போ இந்த கேள்வி கேட்ட உடனே நமக்கு தெரியலன்னு சொன்னா நமக்கு அடிப்படை விஷயங்கள் தெரியல அந்த அடிப்படை விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பயான் இருபது நிமிஷம் இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கேட்டுட்டோம்னு சொன்னா எது தேவையான விஷயங்கள் நமக்கு தெரியலையோ தெரிந்து கொள்ளலாம் ஹஜ்ஜுடைய மாதங்கள் எது ஷவ்வால் பத்து நாட்கள் இந்த நாடுகள் இந்த நாட்களில் அவரிடத்துல வசதி வந்துச்சு வசதி என்னங்க ஹஜ்ஜுக்கு போறதுக்கு எவ்வளோ ஆகுது இப்போ ஏழு லட்சம் ஆகுது இந்த ஷவ்வால் ஜுல் ஹாய்தா ஜுல் ஹஜ்ஜில் அவர்கிட்ட ஏழு ஏழு லட்சம் இருக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு மாதம் செலவு உதாரணத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் ஏதோ ஒரு நாற்பதாயிரம் வச்சுக்கோங்க அவட்ட வந்து இந்த எழுபது நாட்களில் ஷவ்வால் ஜுல் ஹாய்தா ஜுல் ஹர்ஜிய நாட்களில் அவர் இடத்துல ஏழு லட்சம் ஹஜ்ஜுக்கு போகிறது வர்றதுக்கு செலவு பிளஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு போறதுக்கு நாற்பதாயிரம் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அவட்ட இருக்கு ஆனால் அந்த நேரத்தில் விமானங்கள் இருக்கணும் எல்லா விமானங்கள் போயிடுச்சு இப்போ அவருக்கு ஹஜ்ஜுக்கு ரெண்டு நாள் முன்னால பணம் வந்துச்சு ஆனா போறதுக்கு ஃபிளைட்டே கிடைக்கலன்னு சொன்னா ஹஜ்ஜு கடமை இல்லை அவர் அப்ளை பண்ணாரு அப்ளை பண்ணதுக்கு பிறகும் அவருக்கு விசா கிடைக்கலன்னு சொன்னா ஹஜ்ஜு கடமை இல்லை அப்பா அவர்கிட்ட காசு இருந்து அவருக்கு விசாவும் கிடைச்சிச்சு ஃபிளைட்டும் கிடைச்சிச்சின்னு சொன்னா அவர் மீது ஹஜ்ஜு செய்யறது அவசியம் அவர் அப்ளை பண்ணல ஆனா அவளை அவர் அப்ளை பண்ணி இருந்தாருன்னா விசா கிடைச்சிருக்கும் அவர் அப்ளை பண்ணியிருந்தா ஃபிளைட் கிடைச்சிருக்கும் சொன்னா அவர் மீது ஹஜ் கடமை ஆயிடுச்சு ஹஜ்ஜு கடமை ஆன உடனே அதே வருஷத்துல போகணும்னு சொல்லி இல்ல வாழ்நாள் வரைக்கும் அவருக்கு வந்து நேரம் இருக்கு ஹஜ்ஜு செய்வதற்காக ஆனா ஹஜ்ஜு கடமை ஆயி அவர் ஹஜ்ஜுக்கு செல்லலைன்னு சொன்னா அது பாவம் ஹஜ்ஜு கடமை ஆயிடுச்சு அப்புறமா போலாம் அப்புறமா போலாம்னு சொல்லி டிலே பண்ணிகிட்டே இருக்கேன் திடீர்னு நோய் வந்துச்சு சரியான நோய் உறுதி ஆயிடுச்சு நான் மரணிக்க போறேன் அப்போ நான் என்ன செய்யணும் வசியத் செய்யணும் என் பணத்திலிருந்து என்னுடைய சொத்துல யாராவது ஒருத்தர் வந்து ஹஜ்ஜு பதில் சொல்லுவாங்க பதில் ஹஜ்ஜு சொல்லுவாங்க ஹஜ்ஜு பதில் சொன்னா என் சார்பாக வேற யாராவது போய் ஹஜ்ஜு செய்யட்டும்னு சொல்லி சொல்லணும் நான் இறந்ததற்கு பிறகு யாராவது ஒருத்தர் என் சார்பாக ஹஜ்ஜு செஞ்சாதான் நான் அந்த பாவத்திலிருந்து தப்பிக்க முடியும் இல்லைன்னா அந்த பாவம் என் தலை மேல அப்படியே இருக்கும் ஏங்க ரிஸ்க் எடுக்கணும் ஹஜ்ஜு கடமை ஆன உடனே ஹஜ்ஜு செய்யணும் இன்னொரு கண்டிஷன் என்னன்னு சொன்னா அவருக்கு உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும் உடல் ஆரோக்கியம் தான் என்ன அவரால் ஃபிளைட்ல ஏற முடியணும் அங்க உட்கார முடியணும் அவர் பெட்ல இருக்கிறார் சொன்னா ஹஜ்ஜு கடமை இல்லை இங்க இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலி அவர்கள் இடத்துல கருத்து வேறுபாடு இருக்கு இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலி ஹனஃபி ஷாஃபின் சொன்ன உடனே பயந்துராதிங்க ஷாஃபில அப்படி இருக்குன்னு சொன்னா சில பேர் வந்து ஏமாத்துவாங்க பாருங்க ரசூலுல்லா தானே நம்பணும் ஹனஃபியா ஷாஃபையா நீங்க ஏமாத்துறீங்க இது எப்படி இருக்குன்னு சொன்னா இந்த ஹதீஸ் எங்க இருக்கு புகாரி உடைய ஹதீஸ் முஸ்லீம் உடைய ஹதீஸ் சொன்னா அப்போ ரசூல் உள்ளாவுடைய ஹதீஸ் இல்லையா புகாரி உடைய ஹதீஸா கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம் புத்தி இல்ல உனக்கு புகாரில இருக்கிற ஹதீஸ் ரசூல் உள்ளாவுடைய ஹதீஸ் இமாம் புகாரி சேர்த்து இருக்கிற அதனாலதான் அதுக்கு மரியாதை அவர் அவருடைய பேச்சு சேர்த்து இருந்தாருன்னா அதுக்கு நம்ம அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்துருப்போமா இல்ல அதே மாதிரி தான் ஹனஃபி ஷாஃபின்னு சொன்னா ஹனஃபி சொன்ன சட்டங்கள் இல்ல ரசூல் உள்ளாவுடைய சட்டங்கள் இருக்கிறது புரிஞ்சிச்சா ஷாஃபைன்னு சொன்னா அதுவும் ரசூல்லாவுடைய சட்டங்கள் தான் கருத்து வேறுபாடு இவங்க செய்த கருத்து வேறுபாடு இல்ல அது சஹாபா பெருமக்கள்கிட்ட அந்த கருத்து வேறுபாடு இருந்தது இமாம் ஷாஃபி ராமத்துல்லா அலி அவர்கள் சொல்கிறார்கள் ஒருவருக்கு நோயாளியாக இருக்கிறார் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு உடல் ஆரோக்கியம் இல்லை ஆனா அவட்ட பணம் வசதி வந்துச்சு அப்போ யாராவது அவர் சார்பாக ஹஜ்ஜ ஹஜ்ஜு செய்யறதுக்கு இருந்தால் அவர் மீது ஹஜ்ஜு செய்யறது கட்டாயம் மற்ற இமாம்கள்ட்ட இல்ல உடல் ஆரோக்கியமும் ஒரு கண்டிஷன் புரிஞ்சுச்சா கண் பார்வை இருக்க வேண்டும் சரிங்க என்கிட்ட வந்து காசு இல்லை ஆனா சொத்து இருக்கு பணம் இல்லை ஏழு லட்சம் ரூபாய் இல்லை ஆனா நான் ஒரு இடம் வாங்கியிருக்கேன் அந்த இடத்தின் விலை வந்து ஏழு லட்சம் சொன்னா அப்போ கூட என் மேல ஹஜ்ஜு கடமை ஆயிடும் பணம் இல்ல ஆனா நகைகள் இருக்கு ஒரு பெண் இருக்கு அந்த பெண்ணு கிட்ட காசு ஆனா ஐம்பது பவுண்ட் நகை இருக்கு நகைகள் இருக்கு ஒரு பவுண்ட் நகை கோல்டு செவன்டி தௌசண்ட் அப்போ ஐம்பது பவுண்ட் எவ்வளவு ஆயிடுச்சு அப்போ ஐம்பது பவுண்ட் இல்ல செவன் லேக்ஸ்க்கு எத்தனை பவுண்ட் இருக்கணும் பத்து பவுண்ட் இருந்தா செவன் லேக்ஸ் வந்துச்சு அப்போ யார் இடத்துல எக்ஸ்ட்ரா பத்து பவுண்ட் இருக்கிறதோ அவங்க மேல கூட ஹஜ் போறது கடமை ஆயிடுச்சு என்னங்க இருக்கிறதே நம்ம வாழ்றதுக்கு எதெல்லாம் தேவையோ வாழ்றதுக்கு என்னங்க தேவை இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும் வண்டி வேணும் பிரிட்ஜ் வேணும் ஏசி வேணும் அதெல்லாம் தேவை வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு தேவையான பொருள்களை விட அதிகமான ஒரு பொருள் இருக்கு அந்த பொருளுடைய மதிப்பு ஏழு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ஏழு லட்சம் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்காதிங்க அப்புறமா இந்த பயான் வந்து பத்து வருஷத்துக்கு பிறகு கேட்பாங்க ஏழு லட்சமா அப்போ ஹஜ்ஜுக்கு போனோம் சொன்னா இருபத்தஞ்சு லட்சம் தேவைப்படும் இந்த காலத்துல இன்னைக்கு டேட் என்னங்க மே இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நாளில் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு செலவு நான் சொல்கிறேன் இது இந்த இன்ஷா இன்ஷாலா பத்து வருஷத்துக்கு பிறகு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் என்ன மதிப்பு இருக்கிறதோ அந்த மதிப்பு அப்போது வாழ்க்கைக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் இருக்குது அதிகமான ஒரு நிலம் என்கிட்ட அல்லது அதிகமான ஒரு ஃபிளாட் நான் வச்சிருக்கேன் எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளாட் வச்சிருக்கேன் அது ஃபிளாட் விலை அந்த நிலத்தின் விலை அல்லது நகைகளுடைய விலை ஏழு லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னு சொன்னால் என் மீது ஹஜ் செய்வது கடமையாயிடும் பெண்களுக்கு அவங்க இருக்க கூடாது பணம் இருக்கு ஆனா அவங்க யுத்தத்துல இருக்காங்க யுத்தத்துல போக முடியாது இல்ல இன்னொன்னு பணம் இருக்கு கூட கூப்பிட்டுட்டு போறதுக்கு மகரமான ஆண் இல்லை மகரமான ஆண் யாரு யார் கூட எப்பவுமே திருமணம் முடிக்கிறது கூடாதோ சகோதர அப்பா சகோதரின் மகன் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா ஹஜ்ஜு செய்யறது கடமை அந்த நிலத்தை வித்து ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் நகைகளை வித்து ஹஜ்ஜுக்கு செய்ய வேண்டும் செல்ல வேண்டும் நகைகள் வித்து ஹஜ்ஜுக்கு போகணுமா லாஸ் நஷ்டம் அப்படி பாக்காதீங்க நாம இந்த உலகத்துல பிறந்தது ஹஜ்ஜு செய்வதற்காக தான் எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது யாரு ஹஜ் செய்கிறாரோ அநேகமா அவர் ஐந்து கடமைகளை செய்தவராக இருப்பாரு ஏன்னா ஜக்காத் கடமை ஆவது என்னிடத்துல ஒரு அறுநூத்தி பனிரெண்டு கிராம் வெள்ளி அளவுக்கு காசு இருந்தாலே ஜக்காத் கடமை ஆயிடும் அறுநூத்தி பனிரெண்டு கிராம் வெள்ளி அளவு இந்த காலத்தில் எழுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தாலே ஜக்காத் பரவல் ஆகிடும் ஏழு லட்சம் இருந்தா தான் ஹஜ் கடமையாகும் அப்போ ஹஜ்ஜுக்கு போறவர் அநேகமா ஜகாத் கூட கொடுத்து இருப்பாரு அப்போ இன்ஷா அல்லாஹ் ஒருவர் ஹஜ்ஜு முடிச்சுட்டார் சொன்னா அவர் மரணிக்கிற நேரத்துல களிமாவும் சொல்லிட்டாரு தொழுதுட்டாரு நோம்பு வைத்தார் ஜகாத்தும் கொடுத்துட்டாரு ஹஜ்ஜு கூட செஞ்சிட்டார் ஐந்து கடமைகளை செய்து வெற்றியாக இந்த உலகத்தை விட்டு நாம செல்வோம் அதனால செய்யறதுனா நம்முடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும் ஹஜ்ஜு என்ன பர்கத்து அல்லாஹூ தாலானும் இஜிப்த் தெரியுமா இஜிப்ட் முஸ்லிம்கள் ஜெயிச்சாங்கல்ல வெற்றி பெற்றார்கள் இல்ல அந்த நேரத்துல பட தளபதி அம்ருபின் ஆசிரதி அல்லாஹூ தாலானும் அவரு ஹிஜ்ரத் நேரத்தில் கூட முஸ்லீம் ஆகல பதர் போர்ல கூட இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தார் ஒஹது போர்ல இஸ்லாத்துக்கு எதிரான படையில இருந்தாரு ஹந்தக் போர்ல இஸ்லாத்துக்கு எதிரான படையில இருந்தாரு சுலே ஹுதேபியால கூட முஸ்லீம் ஆகல மக்கா வெற்றிக்கு முன்னால் முஸ்லீம் ஆனாரு ஹாலித் பின் வலிதும் இவரும் ரெண்டு பேர் வந்து முஸ்லீம் ஆனார்கள் இவர் முஸ்லீம் ஆவதற்கு வந்தாரு வந்து யார் ரசூல் உங்கள் கரத்தை நீட்டுங்க நான் உங்கள் கரத்தை பிடித்து முஸ்லீம் ஆயிடுறேன் சில கரத்தை நீட்டினார் அப்போது அவர் தன்னுடைய கையை பின்வாங்கிட்டார் சுல்லா கேட்டாங்க என்ன ஆயிடுச்சு சையானா ஹதீஸ் அம்ருவினாஸ் என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு இல்லை ஒரு கண்டிஷன் வைக்க போறேனா என்ன கண்டிஷன் அது இருந்தால் தான் நான் முஸ்லீம் ஆவேன் என்ன கண்டிஷன் வச்சிருப்பாரு நிமர்தனையா என்ன கண்டிஷன் வச்சிருப்பார் என்ன கண்டிஷன் யார் ரசூல் நான் முஸ்லீம் ஆயிட்டா என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் அல்லாஹ் அக்பர் இது வரைக்கும் முஸ்லீம் ஆகல ஆனால் முஸ்லீம் இஸ்லாம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல இஸ்லாத்துல வர்றதுக்கு முன்னாலேயே இஸ்லாம் என்னன்னு சொல்லி தெரிஞ்ச உடனேயே அவருக்கு இருக்கிற கவலை என்ன எந்த கவலை நமக்கு இல்லையோ அந்த கவலை அவளுக்கு இருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் பெரிய பாக்கியம் என்ன ஒரு மோமினுக்கு கிடைக்கின்ற பெரிய பாக்கியம் என்ன பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் நாம முஸ்லீம் ஆயிருந்து கூட நமக்கு அந்த கவலை இல்லை அவர் முஸ்லீம் ஆவதற்கு முன்னால் அந்த கவலை இருக்கு அவருக்கு அப்ப சொல்றாங்க என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா நான் முஸ்லீம் ஆயிடுறேன் அப்ப செல்லுல்லா செல்லம் கேட்டாங்க ஆமா அலிம் தா உனக்கு தெரியாதா முஸ்லீம் ஆன உடனே முஸ்லீம் ஆவதற்கு முன்பு செய்த அனைத்து பாவங்கள் அல்லாவுத்தாலா மன்னித்து விடுவான் அதே போல ஹிஜ்ரத் செய்தவர் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் செய்த பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும் அதே போல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் செய்தவர் ஹஜ் செய்ததற்கு பிறகு அவருடைய எல்லா பாவங்கள் மன்னிக்கப்படும் எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு இப்போ முஸ்லிம் அவர பாக்கியம் இல்லை அதுக்காக நம்ம போய் காஃபி ராவமா அல்லா காப்பாற்ற வேண்டும் அதே போல ஹஜ் செய்யறதுக்கும் இப்போ வாய்ப்பு இல்ல நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படணும்னு நமக்கு வாய்ப்பு என்ன ஹஜ்ஜோடைய பாக்கியம் கிடைத்தால் அப்போ ஹஜ்ஜோடைய எந்த ஹஜ்ஜ் செய்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும் எந்த அளவுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும் இந்த ஹதீஸ்ல கேளுங்க சையான ஹதீஸ் புகாரி பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் கொஞ்சம் டவுட் இருக்கு ஆனா புகாரி முஸ்லீம் இன்ஷா அல்லா

பாவங்கள் செய்யாமல் ஹஜ் செய்கின்றார்களோ ரஜா அவர் ஹஜ் முடிச்சு எப்படி திரும்புவார் சொன்னா உம்முஹு அவனுடைய தாய் அவனு அவனை பெற்றெடுத்த நாளில் எப்படி இருந்தாரோ அந்த நிலைமையில அவர் திரும்புவாரு பெற்றெடுத்த குழந்தை பாவம் ஏதாவது இருக்குமா சுத்தமாக இருக்கும் அந்த குழந்தை இவரும் அந்த நேரத்துல சுத்தமானவராக திரும்புவார் ஆனா என்ன செய்யக்கூடாது பாவம் செய்யக்கூடாது பாவம் செய்யாமல் ஹஜ் செய்தார்னா அவருடைய அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்படும் வேற ஏதாவது கேள்வி இருக்கா இது சம்பந்தமானது பருவம் அடைவதற்கு முன்னால் ஹஜ்ஜு செய்தால் சவாபு கிடைக்கும் பெற்றோர்களுக்கு சவாப் கிடைக்கும் ஆனா அது நஃபிலான ஹஜ் இருக்கும் அவரு பருவம் அடைந்ததற்கு பிறகு அவருக்கு வசதி இருந்துச்சுன்னு சொன்னா இப்போ மீண்டும் ஹஜ் செய்வது அவர் மீது அவசியமாகும் ஹஜ் செய்கின்றவருக்கு கிடைக்கின்ற பாக்கியங்கள் எத்தனை மற்ற கடமைகள் ஒன்று பொருள் சம்பந்தமானதாக இருக்கும் இன்னொன்று உடல் சம் சம்பந்தமானது களிமா சொல்றது அதில் பொருள் தேவையில்லை உடல் இருந்தால் நாக்கு இருந்தால் போதும் தொழுறதுக்கு பொருள் தேவையில்லை காசு தேவையில்லை உடல் இருந்தால் போதும் நோன்பு வைக்கிறதுக்கு காசு தேவையில்லை அதே மாதிரி ஜகாத் கொடுப்பதற்கு உடல் தேவையில்லை பணம் இருந்தால் போதும் ஆனா ஹஜ்ஜு செய்வதற்கு பணமும் வேணும் உடலும் வேணும் அப்ப ரெண்டு வணக்கம் ரெண்டு வகையான வணக்கங்களும் ஹஜ்ஜில இருக்கிறது ஹஜ்ஜுக்கு போறவருக்கு காபாவை பார்க்கின்ற பாக்கியம் கிடைக்கிறது ஹதீஸ்களில் வருகிறது எவன் ஒருவன் முதல் தடவை காபாவை பார்க்கின்ற நேரத்துல என்ன துவா செய்யறாரோ அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் புரியுதாங்க இன்னொன்னு அந்த தவாஃப் செய்யற நேரத்துல மலக்குமார்கள் அவருடைய துவாவுக்கு ஆமீன் சொல்லுவார்கள் பெரிய பாக்கியம் என்ன ரசூலுல்லாவுடைய ஜியாரத் கிடைக்கும் ரசூலுல்லாவை போய் சலாம் சொல்கின்ற பாக்கியம் கிடைக்கும் ஆகையனால் இது கேட்டதற்கு பிறகு யார் மீது எல்லாம் ஹஜ்ஜு கடமை ஆகிவிட்டதோ அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் ஹஜ்ஜு செய்வதற்கு அல்லது தன்னுடைய சொந்தக்காரர்களை மனைவியும் பிள்ளைகளுக்கு சொல்லிடணும் என் இது ஹஜ்ஜு கடமை ஆயிடுச்சு நான் ஹஜ்ஜு செய்யாம ஒரு கால் இறந்து விட்டால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என் சார்பாக என் பொருள் இருந்து ஹஜ்ஜு யாராவது ஒருத்தரை ஹஜ்ஜுக்கு அனுப்புங்க அவர் இவர் சார்பாக ஹஜ் செய்யறவருக்கு பேர் என்ன ஹஜ் பதில் இமாம் ஷாஃபி அஹமத்துல்லா அலே அவர்களிடத்துல யார் ஹஜ்ஜு செய்தாரோ அவர் தான் ஏற்கனவே அவர் ஹஜ்ஜு செஞ்சிருக்கணும் அவர் இவர் இவர் சார்பாக ஹஜ் செஞ்சாதான் அது ஹஜ்ஜு பதிலாக ஏற்றுக்கொள்ளப்படும் இமாம் அந்த கண்டிஷன் இல்லை ஆனா ஹஜ்ஜு செய்தவருக்கு அனுப்பி விடுறது நல்லது ஏன்னா அவருக்கு ஏற்கனவே ஹஜ்ஜுடைய சட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் சரியாக ஹஜ்ஜு செய்வாரு இன்னும் இந்தாங்க ஹஜ் கடமை ஆயிடுச்சு நான் போகல பிறகு நான் ஏழை ஆயிட்டேன் மன்னிக்கப்படுமா மன்னிக்கப்படாது ஆக வேண்டும் அதுக்காக என்ன செய்யணும் ரேஹான் பாய் மாஷா மாஷா எந்த வருஷம் நம் மீது ஹஜ் கடமை ஆயிச்சோ அந்த பொருள் அப்படியே ஹஜ்ஜுக்குன்னு சொல்லி எடுத்து வச்சிடணும் அந்த பொருள் ஹஜ்ஜுக்கே எடுத்து வச்சிடணும் ஏன்னா அது கடமை அது பிறகு என்ன என்கிட்ட எதுவுமே இருக்காது அப்படி இல்லைங்க கொடுக்கறவன் அல்லாஹ் தபாருக்கு தாலா அஜ்ஜோடைய அல்லாஹ் தாலா இன்னும் அதிகமாக தருவான் எது நாம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தோஃபி கொடுப்பாயாக வாஹிருத்